Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தங்களது வாழ்வில் குழந்தைகளுடன் காங்கிரீட் வீட்டில் குடியேறி விடுவோமா என ஏக்கத்துடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் மலைவாழ் மக்கள். அதிகாரிகள் மெத்தனத்தால் கட்டிடங்கள் அரைகுறையாக நிற்பதாக குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வடகாடு ஊராட்சியில் மலை கிராமங்கள் உள்ளன. மேலும் சிறுவாட்டுக்காடு, புலிக்குத்திக்காடு பகுதியின் வனப்பகுதியின் உள்ளே ஆதிவாசி பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் சிறுவாட்டுக்காடு வனப்பகுதியின் மலை உள்ளே சுமார் 25க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வீடுகள் இல்லாமல் வனப்பகுதியிலேயே வசித்து வந்துள்ளனர். சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் முயற்சியால் வடகாடு பகுதியில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை வனப்பகுதியை ஒட்டியே கூரை அமைத்து தரப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த வருடம் அரசு அதிகாரிகள் மற்றும் ஆதிதிராவிட பழங்குடியின நலத்துறை அலுவலர்கள் இவர்களை சந்தித்து வீடுகள் கட்டித் தருவதாக கூறியுள்ளனர். அமைச்சர் சக்கரபாணியால் பழங்குடியின மக்களுக்கு தாட்கோ மூலம் 26 வீடுகள் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டப்பட்டது. அடிக்கல் நாட்டப்பட்ட இடத்தில் 26 வீடுகள் அமைக்கப்படும் என்று கூறி 12 வீடுகளுக்கு பணிகளை ஆரம்பித்துள்ளனர். ஆனால் இன்னும் பணிகள் முடிவடையாததால் மலைவாழ் மக்கள் விரக்தி அடைந்துள்ளனர். அதிகாரிகள் மெத்தனத்தால் கட்டிடங்கள் அரைகுறையாக நிற்பதாக குற்றம் சாட்டும் அவர்கள் தங்களது வாழ்வில் குழந்தைகளுடன் காங்கிரீட் வீட்டில் குடியேறி விடுவோமா என ஏக்கத்துடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
என் பேர் மாரியம்மாள். ஒட்டன்சத்திரம் வட்டம் வடகாடு கிராமம், கோட்டையில் இருக்கிறோம். நாங்கள் வந்து பழங்குடியினரை சேர்ந்தவங்க. எங்களுக்கு வந்து வீடு சீக்கிரம் நடக்கணும். தண்ணி பிரச்சனை. அதனால் எங்களுக்கு வந்து நாங்கள் குடியிருக்கிற வீடு வந்து தார்பாய் போட்டிருக்குது. சுற்றி காலம் தென்னை மட்டை வச்சு கட்டியிருக்கிறோம். மழை காலத்தில் வந்து தண்ணி வந்துடும். பிள்ளை குட்டிகள்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் ரொம்ப பாடுபடுறோம்.
ம். இப்போ எதனாலம்மா இதெல்லாம் நின்றுட்டு இருக்கு வீடு வேலை பார்க்காம?
தண்ணினால், தண்ணி பிரச்சனைனால நிற்கிதுங்க. தண்ணி வந்து அவ வந்து நீங்கள் தண்ணி கொடுத்தா தான் நாங்கள் கட்டுவோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் வந்து எங்களால் முடியாது தண்ணி கொடுக்குறக்கு. எங்களுக்கு வசதி வாய்ப்பு எதுவும் இல்லை. அதனால் நிற்கிதுங்க தண்ணி வந்து.
எத்தனை வீடு கட்டித்தரேன்னாங்க? இப்போ எத்தனை வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க?
26 வீடு கட்டி தராங்க. 12 வீடு கட்டியிருக்காங்க. 12 வீடுமே அரையும் குறையும் இருக்குது.
பண்ணு. எத்தனை மாசமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க?
6 மாதமாக கட்டுறாங்க.
ம்.
இல்லைம்மா, இதே நிலமையில போச்சுன்னா ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆயிருங்க. ஒரு வருஷம் ஆயிருங்க.
ம்.
ஒரு வருஷம் ஆகணும்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்படணும்.
ம்.
எங்கள் பிள்ளை குட்டிகளை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல கஷ்டம்தான்.
நீங்கள் இப்போ என்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
கூலி வேலை செய்கிறாங்க. கூலிக்கு தான் போவோம். அது வேலை கிடைக்கும் போது போய் செஞ்சுக்கிட்டா தான். அப்புறம் எல்லாம் வேலை இல்லைன்னா வீட்டில் தான் இருப்போம்.
இப்போ தங்கி இருக்கிற வீடு உங்களுக்கு எப்படி இருக்குது?
தங்கியிருக்கிற வீடு கஷ்டம்தாங்க. தார்பாய் போட்டிருக்கோம். அதனால் கஷ்டம்தான்.
மழை வந்துச்சுன்னா?
மழை காலத்தில் ரொம்ப கஷ்டங்க. அடியில் தண்ணியெல்லாம் வந்துருங்க. பிள்ளை குட்டியெல்லாம் வச்சுட்டு ரொம்ப இது பூரான் அது இதுன்னு வரும். தவளை பல்லிலேருந்து பூராமே வரும். பாம்புலேருந்து எல்லாமே வருங்க.
இல்லைம்மா, இந்த.
இப்போ இதனால் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? சீக்கிரத்தில் கட்டி கொடுக்கணும்னு சொல்லுங்கள்.
சீக்கிரத்தில் எங்களுக்கு வீடு வந்து கட்டி கொடுக்கணுங்க. எங்களுக்குன்னா இதுதான் முதல் தலைமுறையாக வீடு கட்டி தராங்க. அதனால் எங்களுக்கு சீக்கிரமாக வீட்டு வேலை முடிச்சு கொடுக்கணும்.
ரைட்டு.